அனைவருக்கும் வணக்கம். Deiveega palangal channel சார்பாக தங்களை அன்புடன் வரவேற்கிறோம். இன்றைய காணொளியில் நாம் காண விரும்புவது ஆவணி மாதம் சிவராத்திரியின் பலன்கள் பற்றி இந்த காணொளியில் விரிவாக பார்க்கலாம். வாருங்கள், காணொளிக்கு செல்லலாம். மறக்காமல் ஒரு சப்ஸ்கிரைப் செய்யவும். அசுரர்களும் தேவர்களும் சாகா மருந்தான அமிர்தம் வேண்டி திருப்பாற்கடலை கடைந்த போது அந்த வாசுகி பாம்பானது விஷத்தை கக்கியது. இதனால் ஆலகால விஷம் தோன்றியது. இந்த ஆலகால விஷத்தை சிவபெருமான் அவர்கள் உண்டு உலகத்தை பாதுகாத்தார். இதனால் தேவர்கள் மகிழ்ச்சியடைந்து சதுர்த்தசி என்று அந்த தேவர்கள் ஆதிசிவனை நினைத்து பூஜை செய்து வழிபட்டனர். இந்த நாளை நாம் சிவராத்திரி என்று கொண்டாடப்படுகிறோம். சிவராத்திரி என்று சிவபெருமானை நினைத்து அந்த நான்முகனான பிரம்மன் அவர்கள் சரஸ்வதி தேவியை மனைவியாக பெற்றார். மேலும் உலக உயிர்களை படைக்கும் பதவியை அடைந்தார். மேலும் பரம்பொருள் மகாவிஷ்ணு அவர்கள் சிவபெருமானை சிவராத்திரி என்று வழிபட்டதால் சக்கராயுதம் பெற்றார். மேலும் லட்சுமி தேவியையும் உயிர்காக்கும் உன்னத பதவியும் கிடைத்ததாக புராணங்கள் கூறுகிறது. இந்த ஆவணி மாதம் சிவராத்திரியில் இரவில் முறைப்படி விரதம் இருந்து அந்த ஆதிசிவனை வழிபட்டால் கோடி பிரம்மஹத்தி தோஷம் விலகும் என்று பொருள். இந்த சிவராத்திரி நாளில் இரவு பன்னெண்டு மணி வரை, காலை ஆறு மணி வரை ஒருவர் விழிப்புடன் இருந்தால் இயற்கையாகவே நம்மில் இருக்கும் உயிர் சக்திகள் மேல் நோக்கி சிவபெருமானிடம் கொண்டு சேர்க்கும் என்று சித்தர்கள் கூறியுள்ளனர். மேலும் சிவலோக வாசம் கிடைக்கும் என்றும் நம்பப்படுகிறது. மேலும் இந்த சிவராத்திரியில் நாம் அன்று முழு இருவரும் கண் விழித்து இருந்து சிவபெருமானை வழிபடுவதால் காசியில் முக்தி அடைந்த பலன் கிடைக்கும். மேலும் சகல விதமான செல்வங்கள் மற்றும் பெண்களுக்கு மனம் நிறைந்த மாங்கல்ய வாழ்வு உண்டாகும் என சிவபுராணத்தில் அதிகமாக கூறப்படுகிறது. இந்த சிவராத்திரி என்று விரதம் இருப்பவர்கள் அன்று அதிகாலை எழுந்து குளித்து முடித்துவிட்டு வீட்டிலுள்ள பூஜை அறையை நன்கு சுத்தம் செய்து சிவபெருமான் இருக்கும் படத்திற்கு நீங்கள் மஞ்சள், குங்குமம், சந்தமம் சந்தனம், பொட்டு போன்றவை வைத்து அலங்கரிக்க வேண்டும். இன்றைய நாட்களில் நீங்கள் கண்டிப்பாக சிவன் கோயிலுக்கு செல்ல வேண்டும். அன்று முழுவதும் உணவு அருந்தாமல் இருக்க வேண்டும். மேலும் முடியாதவர்கள் சிவாலயங்களுக்கு சென்று நான்கு கால பூஜைகளையும் நீங்கள் கலந்து கொள்ள வேண்டும். மேலும் இந்த சிவராத்திரி பூஜைக்கான தயிர், நெய், தேன், பால் போன்றவற்றை கொடுக்கலாம். சிவராத்திரி என்று விரதம் இருப்பதால் நமக்கு சிறந்த முக்தி கிடைக்கும். மேலும் திருமணமாகாத பெண்களுக்கும் ஆண்களுக்கும் நல்ல பெண்கள் மற்றும் நல்ல ஆண்மகன்கள் கிடைப்பார்கள். மேலும் அஸ்வமேத யாகம் செய்த பலன் கிடைக்கும். மேலும் நாம் செய்த பாவங்கள் அனைத்தும் தீரும் மற்றும் நினைத்த காரியங்கள் நடக்கும். நினைத்த செயலில் வெற்றியடையலாம். இந்த சிவராத்திரி என்று முழுவதும் உண்ணாமல் இருந்து விரதத்தை கடைபிடிப்பதன் மூலம் நம்முடைய சிவபெருமான் அவர்கள் நம் வாழ்நாள் முழுவதும் காப்பாற்றுவதுடன் நல்ல சந்தோத்த சந்தோஷத்தையும் வாழ்க்கையில் முன்னேற்றத்தையும் கொடுப்பார் என பழமை வாய்ந்த புராணங்கள் தெரிவிக்கின்றன.
எனவே ஆன்மீக நண்பர்களான நீங்கள் இந்த சிவராத்திரி நாளில் இந்த பூஜை இருந்து இந்த பலனை பெற்றிடுங்கள். இந்த ஆன்மீக தகவலை உங்களுக்கு பகிர்ந்தமைக்கு தெய்வீக பலன்கள் சேனல் சார்பாக நாங்கள் மிகுந்த பெருமை கொள்கிறோம். மீண்டும் ஒரு நல்லதொரு காணொளியில் உங்களை சந்திக்கிறோம். நன்றி, வணக்கம்.